ஸ்ரீவைகுண்டம் அருள்மிகு கள்ளபிரான் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பரமபத வாசல் திறப்பு நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள நவதிருப்பதி கோவில்களில் முதலாவது திருப்பதியும் சூரியனுக்கு அதிபதியுமான ஸ்ரீவைகுண்டம் அருள்மிகு கள்ளபிரான் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. சிறப்பாக மார்கழி மாதம் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி திருவிழா கடந்த இருபதாம் தேதி முதல் துவங்கி நடைபெற்று வருகின்றது. பகல் பத்து உற்சவத்தில் தினசரி காலையில் காலசந்தி பூஜைகள் முடிந்த பின்னர் பகல் பத்து மண்டபத்தில் எழுந்தருளி பிரபந்த பாராயணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலையில் சாயரக்ஷை திருவாராதனம் கோஷ்டியுடன் பெருமாள் பல்வேறு அலங்காரத்தில் எழுந்தருளி காட்சியளித்தலும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக வைகுண்ட ஏகாதசி திருவிழா நேற்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம், திருப்பாவை கோஷ்டி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெருமாள் தாயார்களுடன் சயன திருக்கோலத்தில் காட்சி தந்தருளினார். இரவில் தோளுக்கினியானில் பல்லக்கில் மூலஸ்தானத்திலிருந்து எழுந்தருள பரமபத வாசல் வந்தடைந்தார். பின்னர் பெருமாள் தாயார் அருளிச் செயல் கோஷ்டியினுடன் எழுந்தருள திருக்காப்பு நீக்குபவர் பரமபத வாசல் கதவை திறக்க எதிரே எம்பெருமானார் ஆழ்வார்கள் கை தொழுது நிற்க பெருமாள் ஆழ்வார்களுக்கு காட்சி கொடுத்தார். இதனையடுத்து கள்ளபிரான் பரமபத வாசல் வழியாக வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சி தந்தருளினார். ராப்பத்து மண்டபத்தில் அத்தியாவாக கோஷ்டியினால் திருவாய்மொழியானது சேவிக்கப்பட்டது. பின்னர் சுவாமியும் நம்மாழ்வாரும் பத்தி உலாத்தலானது நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சியையும் பரமபத வாசல் வழியாக வெளியே வந்த சுவாமியையும் தரிசனம் செய்தனர்.